திராவிட தமிழர் கட்சி.
சொல்லுங்க.
திராவிட தமிழர் கட்சி
முத நாள் நடந்தது இல்ல, அதில் அண்ணன் வந்து எல்லா இதுலையும் இவங்க தான் வந்துட்டு போனாங்க.
இவர் தான்
இங்கே
மதுரை மதுரை.
மதுரையில்.
மதுரையில இருந்து இங்கே நடந்த வரைக்கும் இவங்க தான் வந்துட்டு போனாங்க.
பார்த்தா எங்கள் வீடு சேர்ல உட்காந்துருக்கிறாரு.
நீங்கள் பார்த்துருப்பீங்க.
என் பேர் விடுதலை வீரன், மதுரை ஒத்தக்கடை. இவர் தான் அங்கே கூட இருந்தார்.
ஹாஸ்பிட்டலில் இருந்து.
என்ன அப்பா அம்மா அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா?
இல்லை, அம்மாவை பண்ணல.
அம்மா பண்ணல, அப்பா மட்டும் பண்ணியிருக்காங்க. வேறு யாரும் அந்த பையனோட அந்த அந்த பொண்ணோட கூட பிறந்தவங்க இருக்காங்களா?
ஒரு சின்ன பையன்.
சின்ன பையனா? ஆ. இப்போ நீங்கள் சந்தேகப்படுற அளவுக்கு எல்லாத்தையும் கைது பண்ணிட்டாங்களே?
பண்ணிட்டாங்க.
பண்ணிட்டாங்க.
அம்மாவே இன்னும் பண்ணலைன்னு சொல்லிக்கிறாங்க.
ஆ,
பிரபாகரன் அம்மாவும் பண்ணல.
இல்லை, பிரபாகரன் இல்லை,
பிரபாகரன் அம்மா இல்லை,
ஆ.
அந்த பொண்ணோட அம்மா.
பிரியா அவங்க அம்மா.
பொண்ணோட
பொண்ணோட அம்மா.
இப்போ 2-3 நாளைக்கு முன்னாடி இந்த வழக்கறிஞர்கள் ஒரு டீம் வந்தாங்களாம்மா.
ஆமாம், வந்தாங்க.
இல்லை, இப்படியெல்லாம் கொடுமையே செய்யக்கூடாது சார்.
போனோம்.
இது ரொம்ப கொடுமை.
யாருமே நினச்சி பார்க்க முடியாத ஒரு கொடுமை.
நினச்சி பார்க்கல. ம், சரி சரி.
சரி, வேற உங்களுக்கு வேற பையன் பொண்ணு இருக்காங்களா?
ம் ம்
பையன்
அப்படியா?
சரி சரி
அது தங்கச்சி.
எத்தனை படிக்கப்பா?
சரி தம்பி, நல்லா படி. டுவெல்த்து முடியும்.
அவன் அழகேந்திரன் எத்தனை என்ன படிச்சிருக்கு?
10 படிச்சிருக்கேன்.
10.
10 படிச்சுட்டு டிரைவருக்கு லைசன்ஸ் எடுத்திருக்கேன்.
சரி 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 சரி. தம்பி நல்லா போகலாம்.
நாங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டோம்மா, கேள்விப்பட்டோம். தலைவர் எல்லாருமே அன்னைக்கு வரணும்னு இருந்தோம். தலைவரோட வீட்டம்மா வந்து இறந்துருக்காங்க
29.
இறந்துருச்சு அன்னைக்கு 29.
அன்னைக்கு. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதை சொன்னதை பார்த்துருப்பீங்க.
ஆனால் அன்னைக்கு உடனே வர முடியாது.
அதனால தான் தலைவர் வர முடியல. அவர் அவங்களெல்லாம் போய் பார்த்துட்டு வர சொல்லியிருந்தார்.
இப்போ அங்கே கோவிலாங்குளத்தில் நம்ம ஆட்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க?
ஒரு 6-7 வீடு தான் சார். ஒரு 3 வீடு.
அவ்வளோதான் இருக்கா?
ஆமாம், அப்புறம் ஊருக்குள்ள ஒரு 6 வீடு.
அவங்க பல்லவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க?
அவங்க ஒரு 300 வீட்டுக்கு மேலே
ஐயோ,
பறையர்கள் இருக்காங்களா? பறையர்
இருக்காங்க. அவங்க அங்கிட்டு சிங்கப்பூருக்கு பூராமே அவங்க சிங்கப்பூர்ல இருக்காங்க. கடைசியில் இருக்காங்க. ரோட்டுக்கு அந்த பக்கம்.
இங்கே எத்தனை வீடு இருக்கு?
இங்கேயும் நிறையா இருக்காங்க. எங்கள் வீட்டு பூரா நம்ம ஆளுங்கனக்குள்ள ஒரு வீடு தான்.
நம்ம இல்லை. ஒரு வீடு தானே?
ஆமாம், இருக்கு.
அப்படியா?
ஆமாம், 2 வீடு.
அப்படியா?
சரிம்மா, அங்கே வந்து அந்த பள்ளர்களில் இந்த சம்பவத்தை ஒட்டி அவங்கெல்லாம் என்ன பேசிக்கிறாங்க? நமக்கு ஆதரவாக இருக்கிற ஆட்கள் இருக்காங்களா? நமக்கு ஆதரவாக ஏதாவது பேசியிருக்காங்களா?
கேட்பாங்களா?
இப்படி செய்யக்கூடாதுன்னு நான் எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற ஒரு 10 பேர் என் மயனை கொண்டு வந்த அன்னைக்கு வந்தாங்க. அப்புறம் தெருக்குள்ள இருந்து யாரும் வரல.
ஆ,
இப்போ நாங்கள் அங்கே இல்லை, நான் போட முடியாமல் இருக்கோம். அம்மா இங்கே கூப்பிட்டு வந்துட்டாங்க. எங்களுக்கு ஊசி போட்டுட்டு வீட்டில் கொடுத்துட்டு போனாங்க. அதனால இப்போ அங்கே என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
சரி, மயனையும் கூட்டிட்டு இந்த விருதுநகரில் காலேஜ் சேர்க்கணும்.
நீங்கள் இப்போ வேறு எதுவும் இப்போ அரசு சார்பாக உதவி பண்ணாங்களா? எதுவும்
நிவாரணம் ஏற்றுக்கிட்டேன்னு சொல்கிறாங்க. இன்னும் நாங்கள் போய் எதுவும் பண்ணலை, அதை பார்க்கல.
சரி சரி.
எவ்வளோ சொன்னாங்க?
6 லட்ச ரூபா ஏற்றிருக்காங்க.
சரி, வேறு ஏதாவது வேலை வாய்ப்புக்கெல்லாம் பேசுனாங்களா?
பேசியிருக்காங்க.
ஆ,
அது பையனுக்கு
பையன் படிக்கிறான்ல,
காலேஜ் போகிறீங்க
நாங்கள் ரெண்டு பேரும் படிக்க வைக்கணும்.
நல்லா படிக்க சொல்லு.
இல்லை, அப்படி இல்லாட்டினா அது இந்த
வேலையை பாருங்க.
உங்களுக்கு வேற
சத்துணவுல
நீங்க குறைஞ்ச படிப்பும் படிக்கல. 5, 8 அண்ணன்.
இல்லைங்க, ஒன்றும் இல்லை, ரெண்டு பேரும்
நீங்கள் என்ன வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க?
அவர் சமையல் வேலை, நான் காட்டு வேலை போகிறேன்.
ம்.
ரெண்டு பையங்களையும் படிக்க வச்சேன். நம்மளோட நம்ம கஷ்டப்பட்ட மாதிரி படக்கூடாதுன்னு நினச்சி நான் பிள்ளைய சுதந்திரமா வளர்த்துட்டேன். அதுதான் நான் ஆசை.
இந்த சம்பவம் நடந்து எங்களுக்கெல்லாம் 3 நாள் கழிச்சு தான் தெரியும்.
எங்களுக்கு 3 நாள் கஷ்டம் சார்.
எல்லாருக்கும் அப்படிதாங்கண்ணா.
எனக்கு 3 நாள் கஷ்டம்.
செய்தி எல்லாருக்குமே ஒண்ணு போல தான் தெரியும்.
2 நாள் 3 நாள் தான்.
அதான் திங்கக்கிழமை நடந்திருக்கு
திங்கக்கிழமை
ஆமாம்.
நைட்டு.
நைட்டு கூட்டி போய் எங்களுக்கு நாங்கள் செவ்வாய்க்கிழமை நைட்டு ஃபுல்லாக தேடுறோம், கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம்.
ஏன்
புதன்கிழமை 8 மணிக்கு இங்கே தான் இருக்கேன். கள்ளுக்குடிக்கு போயிட்டு இங்கே தான் இருக்கேன்.
ம்.
எங்கள் ஊர் பிரசிடண்ட் எனக்கு ஃபோன் அடிக்கிறார். எம்மா உன் மயனை சத்திரப்பட்டி கம்மாயில கொன்று போட்டாங்களா, நீ அங்கே போன்னு ஒரு போலீஸ் நம்பரை கொடுக்குறாரு. நாங்கள் போய் எங்களுக்கு காமிக்கலை.
பிரசிடண்ட்டு சொன்னாரோ? ஆனால் பிரசிடண்ட்டுக்கு யார் சொன்னான்னு தெரியல.
பிரசிடண்ட் சொன்னேன், பிரசிடண்ட்டுக்கு அங்கே உள்ள போலீஸ்
விவோங்க ஏதாவது சொல்லியிருப்பாங்க.
ஊர் இந்த ஊருன்ன உடனே அங்கே தகவல் அடிச்சிருவாங்க.
அடுத்து வியாழக்கிழமை புதன் வியாழக்கிழமை தான் வெளியில் தெரியும் செய்தி.
ஆமாம்
இவர் அங்கே மதுரையில் அங்கே தான் வந்திருந்தார்.
பாடியை வாங்கல சார். மகன் முகத்தை பார்க்க முடியல சார்.
அதான்
புழு ஓடிடுச்சு சார். புழு பார்க்க
சரி,
தைரியமா இருங்க, நாங்கெல்லாம் இருக்கோம்.
எங்களை பார்த்துக்கிறியான்னு நினைச்சேன். சத்தம் போட்டேன் நான். 6 மாசம் ஒரு வருஷத்துக்கு முன்னையே லைட்டா தெரியுமா அப்படிலாம் வேணாம்டா அப்படி சொன்னேன். அவன் இல்லம்மா அப்படி சொல்லிட்டேன். ஆனா அவனுக்குள்ள அது இருந்துட்டே இருந்துரும். அது அவங்க வீட்டாளுங்க வந்து ஒரு வார்த்தை கூட சொல்லியிருக்கலாம்.
ஆமாம், பேசிக்கலாம்.
இவ்வளோ கொடூரமா போகணும்ல, யாரு கேட்க போறான்னு நினைச்சு இப்படி செஞ்சுட்டாங்க.
அந்த அளவுக்கு அங்கே உங்கள் ஊர் சைடு அவனுங்க சாதி வெறியாக இருக்கிறாங்க.
அந்த ஒரு வீடு தான் அப்படி இருப்பாங்க.
அப்படி இல்லைம்மா, அப்படியெல்லாம் அப்படி சொல்லாதீங்க.
ஒரு வீடு இருக்கும்.
பொதுவாகவே ஜாதி என்பது எல்லாத்துக்குமே உணர்வு இருக்கு.
யாரும் எல்லாருமே நல்லா பழகுவாங்க. நாங்க நம்பல, இப்படி செய்வாங்கன்னு நாங்க நம்பல.
அது வெளிப்படையாக பழகுவாங்க. நீங்கள் உங்கள் உரிமைகளை கேட்கும் போது தான் பிரச்சனை வர்றது.
ஆ,
இப்போ நீங்கள் வந்து பையன் வந்து அந்த பொண்ணை லவ் பண்ணாதானே பிரச்சனை வந்துச்சு. அதுக்கு முன்னாடி ஒன்றா இருந்து எப்படி ஒன்றா இருந்தீங்க?
அவங்கள்ட்ட வேலை வெட்டிக்கு எல்லாமே அவங்கள்ட்ட போவோம்.
அதான் அதான் அது போகதான் செய்யும்.
சேர் எடுத்து வந்தாங்க சேர்.
வேண்டாம் வாங்க மேடம்.
இல்லை இருக்கட்டும்
இங்க வாங்க, முன்னாடி வாங்க.
நேற்று கூட ஒரு போலீஸ் ஃபோன் போட்டாங்க, இருக்காங்களான்னு பாருங்க, நாங்க போய் பிடிச்சிட்டு வரோம்.
ஆ
நாங்க போய் பார்க்க முடியாது சார், நாங்க அங்க இருந்தோம் அப்படின்னு சொன்னோம்.
ஆ. என்ன சொல்ல, உட்காருங்க.
நம்ம போய் எப்படி சார் பார்க்க முடியும்?
ஆமாம்.
ரோடு கொஞ்சம் மோசமாக இருக்கு.
இல்லை, நம்ம சொந்தக்காரங்கள்ட்ட கேட்டுருப்பீங்களா?
வாங்க வாங்க.
அங்கே உள்ளவங்கள்ட்ட கேட்டுருப்பீங்களா?
ரோடு மோசம், அதான் ஒஸ்தி இருக்காங்க.
கேட்கல சார்.
நம்ம இப்போ உங்கள் சொந்தக்காரங்க யாருமே இல்லைங்க.
என் மாமா மாமா இருக்கா, காலனியில தான் இருக்காங்க.
அவங்களும் கேட்டு பாருங்க, இருக்காங்களா என்னன்னு கேட்டு பாருங்க.
அந்த பொண்ணோட அத்தை வீடு என் வீட்டுக்கு முன்னாடி தான், அவங்களாம் இருக்காங்க.
ஆ, ஆனால் அவங்க இருக்காங்க.
இருக்காங்க இருக்காங்க.
ஆனால் போலீஸ் கேட்டால் இப்படி சொல்கிறாங்க.
ஆமா இருக்காங்க.
அவங்க வேலையை வந்து நம்மகிட்ட சொல்கிறாங்க, நம்ம அதை செய்யக்கூடாது.
ஆமாம், அதுதான்.
அது உங்கள் வேலை தானே சார், நீங்கள் தானே பண்ணணும்னு நம்ம சொல்கிறோம்.
6 பேர் தானே தொள்ளாயிரம் அரெஸ்ட்டு.
என்ன சொல்லுங்க, அதை சொல்லிட வேண்டியதான்.
அப்படி அவன் நம்ம தான் வேலை பார்க்கணும்.
நாங்கள் சத்திரப்பட்டிக்கு போகிறோம். அப்போ அவன் அந்த பையனை அப்படியே வெளியே ஜீப்பில் கொண்டு போகிறாங்க. அவன் நான் மட்டும்தான் செஞ்சேன்னு அரசாயி போய் நான் பண்ணிட்டேன் அப்படின்னு.
அதான் அதான் மூடி மறைக்க பண்ணாங்க.
பார்த்து அவன் ஒருத்தன் மட்டும் தான் போட்டிருந்தது பேப்பர்ல.
நம்ம இப்போ அந்த போராட்டம் பண்ணலைன்னா அந்த பிரச்சனை வந்து அது அப்படியே முடிஞ்சிருக்கும்.
வந்திருக்காரு. நானும்
ஏன்னா இவன் அரெஸ்ட் ஆகிட்டான், அதனால வந்து வேற யாரும் அவன் தேட மாட்டான்.
எங்கள் சித்தப்பா மூலமாக நான் தமிழ் புலி கட்சிக்கு போனோம். அப்படி போனதுனால தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம்.
ஆ அதான் பரவாயில்ல, நல்லா போயிருக்கு.
சரி, நம்ம தோழர்கள்லாம் வந்திருந்தாங்க. அது அப்படிதான் பண்ணணும். ஏன்னா அவன் போய் சரண்டர் ஆகிட்டான்னு உடனே அது முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி இது பண்ணாங்க. நம்ம சொன்னோம், ஒரு ஆள் சேர்ந்து இது பண்ண முடியாது.
சார் என்னை பொறுத்து இன்னமேலும் இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்றக்காண்டி தான் நான் என் மகனோட இதை வாங்காமலே நாங்கள் போராடணும்
கண்டிப்பா கண்டிப்பாம்மா.
இல்லை, நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தா நல்லதுமா.
சார். ஆமாங்க
நம்ம
அது காசு இன்னைக்கு வரும் போகும்.
ஆமாங்க சார். காசு இல்லாத
என்ன நடக்கக்கூடாது.
இன்னொரு சம்பவம் இது மாதிரி நடக்கக்கூடாது என்ன
ஆமாங்க சார். அதுதான் சார் என்னோட எண்ணமும். என் பிள்ளைக்கு எனக்கு நடந்த மாதிரி இன்னும் வேறு யாருக்கும் நடக்கக்கூடாது சார்.
கண்டிப்பாக.
இந்த போலீஸ் அங்கே உள்ள கட்சிக்காரர்கள் 30 வருஷத்துல இந்த மாதிரி ஒரு கொடூரமான கொலையை நாங்கள் பார்த்ததே இல்லைன்னு சொல்றாங்க சார்.
ஆமாம்,
அவ்வளோ சித்திரவதை பண்ணியிருக்காங்க சார் பிள்ளை. 21 வயசு கூட இன்னும் முடியல சார் அவனுக்கு.
முடியல.
ஃபோட்டோ எடுத்துட்டு வாங்க பையில இருந்து.
பார்த்தோம் இருக்கு போட்டோம்.
பார்த்தோம்
சொல்கிறதெல்லாம்
இல்லை, அந்த பையனுக்கு அவ்வளவு சாதி வெறி இருந்திருக்கு பிரபாகரன்.
அது இப்படி இந்த மாதிரி பண்ணோம்னா அடுத்து எவனும் நம்ம பிள்ளைய நினைக்க கூடாது, இப்படி இதை பார்த்து மிரளணும்னு மாதிரி செஞ்சு வச்சிருக்காங்க சார்.
அதான்
அவங்க நினைச்சது வேற, அப்படியே இதோட முடிச்சுட்டு போயிடுவாங்க. இந்த அளவுக்கு போவாங்கன்னு நினைச்சிருக்க மாட்டாங்க சார்.
இந்த வழக்கை முறையாக நடத்தி நம்ம ஃபாலோ பண்ணுவோமா, அதுதான் அமைப்புகள் எல்லாருமே சேர்ந்து தான் பண்ணுவோம்.
ஆமாம்
முந்தானத்தை
கொஞ்சம் இடைக்காரங்க வந்தாங்க
ம் பார்த்தோம் பார்த்தோம்
ஆமாம் எனக்கு தெரியும்.
வீட்டுக்கு வந்தாங்க.
பார்த்தோம்மா.
பார்த்தோம் பார்த்தோம்.
இதில் வாட்ஸ்அப்பில் பார்த்தோம்.
எல்லாமே நம்ம நண்பர்கள் தான், வழக்கறிஞர்கள் எல்லாம் சேர்ந்து தான் பேசியிருந்தோம்.
சரிங்க சார்.
ம்
உங்கள் பிரச்சனை வந்து தமிழ்நாடு முழுக்க அமைப்பும் பண்ணியிருக்கிறாங்க, பெரிய அளவில் கவனத்துக்கு போயிருக்கு.
இப்போ அங்கே யாரும்மா இருக்கா? கல்லுப்பட்டியில் வந்து யார் தாய் மாமன்?
இந்த பிரபாகரன் பிறந்தது வெங்கடாசுவரம்.
இந்த வாரம் திங்கக்கிழமை எல்லா கலெக்டரேட்டும் பெட்டிஷன் கொடுத்துருந்தோம்.
இல்லைம்மா, அது சரி.
ஆமாம் சார்.
உங்கள் பையன் அங்கே போனான்ல,
ம்
இவங்க எங்க அக்கா வீட்டு கள்ளுக்குடி, கள்ளுக்குடி எங்க அக்கா வீட்டுங்க.
கள்ளுக்குடியில் இருக்கிறானா?
என்கிட்ட வண்டிக்கு வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு போயிருக்கேன்.
ஆஹா.
அங்க போய் இருந்ததை ஒருத்தன் அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஃபோன் போட்டு போலீஸ்காரங்க சொல்லிதான் எனக்கு எல்லாமே தெரிய வந்துச்சு. ஒருத்தன் எங்கடா இருக்கேன்னு கேட்கும், நான் இங்கே இருக்கடான்னு ரொம்ப க்ளோஸாக பழகிருக்கேன், இங்கே இருக்கேன்னு சொல்லவும் அவனுக்கு பிரபாகரனுக்கு ஃபோன் நம்பரை கொடுக்கும். அவன் போய் நின்று கூட்டு வண்டியில கூட்டு போயிருக்கேன். வாடா வண்டிக்கு ஆயில் மாத்திட்டு வந்துருவோம் வாடான்னு சொல்லி என்னன்னு சொல்லி எப்படி ஏமாத்தி பிள்ளைய கொண்டு போய் நான் நல்லா பூராமே நல்லா பிளான் பண்ணி தான் செஞ்சுருக்காங்க.
அதான்.
ஆனால் அவங்ககிட்ட நல்லா பேசணும் தம்பி.
அப்படி நான் பார்த்ததே இல்லை. வண்டிக்கு போறேன்னு சொல்லி வேலைக்கு போவேன்.
இல்லை, அவனுக்கும் சம்மந்தம் கிடையாது. அவன் அந்த ஏரியாக்காரன்.
இல்லைன்னா பிரபாகரனுக்கும் இறந்தவங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது. பிரபாகரன் வந்து பிள்ளை சார்பா ஆர்த்தவாச
ஆனா இப்ப போலீஸ் இப்படிதான் சொல்ல சொல்லிருக்காங்க, குடிப்பேன் கஞ்சா பழக்கம் இருக்குன்னு நீங்க சொல்லணும் அப்படிதான் சொல்லி இப்ப வாக்குமூலம் வாங்கியிருக்காங்க.
அதான் ஃபஸ்ட்டு அப்படி தான் சொன்னாங்க. ஆமாம்.
ஆசை வார்த்தை காமிச்சு வா நான் கல்யாணம் முடிச்சு வைக்கேன் அப்படின்னு சொல்லி
இல்லை, இப்போ வாக்குமூலம் ஃபஸ்ட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஃபஸ்ட்டு அப்படி தான் சொன்னாங்க. எங்களுக்கெல்லாம் தகவல் அப்படி தான் வந்துச்சு. நாங்களும் அப்படி தான் நினச்சோம். சரி ஏதோ போதையில் பண்ணிட்டாங்க மாதிரி அப்படின்ட்டு. அப்புறம் உள்ளே நம்ம உள்ளே போய் டீட்டெயிலாக விசாரிக்கும் போது தான் தெரியுது, இது வந்து திட்டமிட்ட கொலை நமக்கு தெரிய வருது.
திட்டமிட்டு செஞ்சுருக்காங்க சார்.
அழகேந்திரன் என்ன
தொடர்ச்சியாக போயிட்டு தான் இருக்குமா. இந்த திங்கக்கிழமை கூட எல்லா கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் உங்கள் சம்பவத்தையும் இன்னொரு சம்பவத்தையும் சுட்டி காட்டி தனி இதுக்குன்னு தனி சட்டம் இயற்றணும் அப்படின்னு
ஆமாம்.
அவங்க வசதியானவங்க எவ்வளவு பணத்தை கட்டினாலும் சொல்றாங்க, 3 மாசத்துல 1 மாசத்துல வந்துருவாங்க, அப்படின்னு சொல்றதான்.
சொல்லி.
எனக்கு எங்க அக்கா வீட்டுல இருந்தவங்களுக்கு சாட்சி பயப்படுறாங்க, சொல்ல மாட்டேங்கிறாங்க.
சொல்ல மாட்டாங்களா?
எங்க அக்கா வீட்டுல இருந்து போனதை சொல்ல மாட்டேறாங்க.
அதான் நம்ம மகன் சொல்லணும்ல, சாட்சி சொல்லணும். பெயில் அவங்களுக்கு பெயில் வரும்போது பெயில் கொடுக்க விடாம இவங்க வெளியே வந்தா எங்களுக்கு ஆபத்துன்னு சொல்லி பெட்டிஷன் போட்டு.
நாங்களும் கெஞ்சி பார்த்தோம். இப்போ இன்னைக்கு கூட 23 நாள் 24 நாள் ஆயிடுச்சு. கெஞ்சி பார்க்குறோம். அப்போ நான் ஒரு பிள்ளை வச்சிருக்கேன், ஒரு பிள்ளை வச்சிருக்கேன், அவங்க பயப்படுறாங்க.
நீங்கள் யாரும் என்ன சொல்கிறாங்கன்னு பயந்து நான் வந்து பையனை பெற்று வளர்த்துக்கிட்டு போகிறோம், வேலையெல்லாம் பேசுவாங்க. அதெல்லாம் பற்றி கவலைப்படாத. நீங்கள் சொன்னீங்களே ஒரு வார்த்தை, என் பையனுக்கு வந்தது யாருக்கும் வரக்கூடாது, அது மட்டும்தான் நீங்கள்.
நானும் எங்கள் சொந்தக்காரங்க ஊரில் இருக்காங்க, நேரமெல்லாம் சுற்றுறோம். செவ்வாய்க்கிழமை நேரம்லாம் சுற்றுறோம்.